புதியதோர் புதியதோர் தொடக்கம், வாழ்வை இது வாழ்வை இது வளர்க்கும். புதியதோர் புதியதோர் தொடக்கம், உலகை இது உலகை இது எழுப்பும். மகிழ்ச்சியை தேடும் மனதிற்கும், ஒற்றுமை தேடும் உறவுக்கும், நிம்மதி தேடும் யாவர்க்கும், அன்பை தேடும் அனைவருக்கும் புதியதோர் புதியதோர் தொடக்கம் தொடக்கம். வாழ்வை இது வாழ்வை இது வளர்க்கும் வளர்க்கும். தோல்வியின் வலிகளை மறந்திட, வெற்றியின் படிகளில் ஏறிட, காலத்தை நீயும் வென்றிட, சரித்திரம் நாளும் படைத்திட. புதியதோர் புதியதோர் தொடக்கம், வாழ்வை இது வாழ்வை இது வளர்க்கும். புதியதோர் புதியதோர் தொடக்கம், உலகை இது உலகை இது எழுப்பும்.
வணக்கம் நேயர்களே, புதியதொரு தொடக்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பண்டிகை என்றாலே கொண்டாட்டம்தான். அதிலும் மகா சிவராத்திரி என்று ராத்திரியெல்லாம் கண் விழித்து பஜனை செய்து சிவபுராணம் கதைகளை கேட்கின்றோம். சிவன் வந்து இந்த உலகத்தை காப்பாற்றுகின்ற அந்த திருநாளை சிவராத்திரி என்று கொண்டாடுகின்றோம். பொதுவாக பண்டிகை என்றாலே பகல்தான் நாம் கொண்டாடுகின்றோம். ஆனால் மகா சிவராத்திரி என்று ராத்திரி நாம் கொண்டாடுகின்றோம். இதன் பற்றிய ரகசியங்களை நமக்கு விளக்கம் தருவதற்காக நம்முடன் இணைந்துள்ளார் சகோதரி பிரம்மா குமாரி ருக்மணி அவர்கள். இவர் கடந்த இருபது ஆண்டுகளாய் ராஜயோக தியானம் பயின்று பயிற்றுவித்து வருகிறார். தொழில்துறையில் இருந்து கொண்டு ஆன்மீக சேவையும் செய்து வருகிறார். மலேசியாவில் பல்வேறு இடங்களில் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகிறார். நேயர்களே, உங்கள் சார்பில் அவரை வரவேற்கிறேன்.
வணக்கம் சிஸ்டர், ஓம் சாந்தி.
வணக்கம், ஓம் சாந்தி.
சிஸ்டர், இந்த மகா சிவராத்திரியோடைய மகத்துவம் என்னென்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சிஸ்டர்.
ம், முதல்ல சிவராத்திரி பற்றி நம்ம தெரிந்து கொள்வோம். அதாவது வருஷத்துல முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் பகல் மாறி இரவு, இரவு மாறி பகல் என்று வந்து போய் கொண்டிருக்கிறது. இதுல மூன்று இரவுகளை தான் நம்ம விசேஷமா கருதி கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதாவது சிவராத்திரி, நவராத்திரி மற்றும் தீபாவளி. நீங்க மற்ற மதங்களை விட இந்து மதத்துல தான் வந்துட்டு அதிகமான பண்டிகைகள், அதிகமான விழாக்கள், அதிகமான சாங்கிய சம்பிரதாயங்கள்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவை அனைத்தையும் அதன் உண்மையான அர்த்தங்கள் உணர்ந்து செய்யறோமா அப்படின்னு பார்க்க போனா அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இந்து மதத்துல ஒரு சிறு துரும்ப நகர்த்துனா கூட அதற்கு பின்னால ஒரு பெரிய தத்துவமே அடங்கியிருக்கும். அதனால தான் அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு பண்டிகைக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கதை இருக்கும். பெரும்பாலும் நம்மளுடைய எல்லா ப பண்டிகை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு பண்டிகைக்கும் பின்னால வந்துட்டு ஒரு கதை இருக்கும். அந்த வகையில இந்த சிவராத்திரி பண்டிகை முன்னிட்டும் ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, ஆஹ் ஒரு நாள் ஒரு வேடன் வேட்டையாடுவதற்காக காட்டிற்கு போகின்றான். அங்கு புலி ஒன்று அவனை துரத்தி கொண்டு வருகிறது. அந்த புலியிடமிருந்து தன்னை தற்காத்து கொள்வதற்காக அவன் ஒரு மரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொள்கிறான். புலியும் விடுறதா இல்ல, மரத்தை சுத்தி சுத்தி வந்து கொண்டிருந்தது. அப்போ இவனுக்கு பசி ஒரு பக்கம், பொழுது சாய்ந்து கொண்டு வந்தது, பசி ஒரு பக்கம், பயம் ஒரு பக்கம், எங்க விழுந்துருமோ தூங்கிடுவோமோ அப்படின்னு நினைச்சிட்டு ஆஹ் ஒவ்வொரு இலையாக அவன் அமர்ந்திருந்த அந்த மரத்துல இருந்து ஒவ்வொரு இலையாக பறித்து பறித்து கீழே போட்டு கொண்டே இருந்தான். பொழுதும் விடிந்தது. கீழே பார்த்தா புலியும் காணோம், புலியும் போயிடுச்சு. அப்போ அவன் வேக வேகமா கீழே இறங்கி வந்தான். அப்போ எங்கிருந்தோ ஒரு குரல் வந்தது. அவன் சுற்றுமுற்றும் பார்த்தான், யாரும் இல்லை. மீண்டும் அந்த குரல் ஒலித்தது, ஹே மனிதா, நீ இரவு முழுதும் பசித்திருந்து விழித்திருந்து தனித்திருந்து நீ செய்த அந்த பூஜைக்கு உனக்கு தக்க பலன் கிட்டும் அப்படின்னு அந்த ஒலி கேட்டது. அப்ப அந்த ஒலி எதுல இருந்து வந்துச்சுன்னு சொன்னாக்க, கீழே அந்த மரத்துக்கு அடியில பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் இருந்தது. அந்த சிவலிங்கத்திலிருந்து தான் அந்த ஒளி வந்தது. ஆனா அன்றைய நாள் வந்துட்டு சிவராத்திரி. அப்போ அவனையும் அறியாம அவன் வந்துட்டு பூஜை செய்திருக்கான். அதாவது இரவு முழுதும் பசித்திருந்தான், விழித்திருந்தான், தனித்திருந்தான். அப்ப அவனையும் அறியாம அவன் செய்த அந்த பூஜைக்கே வந்து அவனுக்கு அந்த பலன் கிடைச்சதுன்னா அது உண்மை அர்த்தங்கள். உண்மையில அவன் வந்துட்டு பூஜை செய்யல, அவனை அறியாம செய்ததுதான். ஆனா அதனுடைய உண்மை அர்த்தங்கள் உணர்ந்து செய்யும் போது நமக்கு எத்தனை பலன் கிட்டும். இதைத்தான் வந்துட்டு அந்த சிவராத்திரி பின்னணியில இருக்கக்கூடிய ஒரு கதை.
சிஸ்டர், இப்போ நீங்க சிவராத்திரி பத்தி சொன்னீங்க.
அதுல வந்து முக்கியமான ஹீரோவே வந்து சிவன் தான். இந்த சிவலிங்கத்தின் மகிமைகள் என்னென்ன, அதை பத்தி சொல்லுங்க சிஸ்டர்.
ஆமா, சிவலிங்கம் என்பது இறைவனுடைய ஆஹ் ஒளி ரூபத்தை குறிக்கின்றது. அதாவது அரு உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம போல ஒரு உருவம் வந்துட்டு அதுக்கு கிடையாது. உம் அதனால அதை வந்துட்டு அரு உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதாவது சிவலிங்கம் என்பது இறைவன் ஜோதி சுரூபமாக இருக்கின்றார் என்பதை குறிப்பதுதான் சிவலிங்கம்.
ம்
அதாவது நம்ம வழிபடுவதற்காக தான் இப்படி வந்துட்டு இரு ஒரு ரூபத்தை உருவாக்கி நம்ம வழிபட்டு நம்ம வழிபடுறதுக்கு இலகுவாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம சிவலிங்கத்தை உருவாக்கி வழிபட்டு கொண்டிருக்கின்றோம்.
ம் ம்
நீங்க பார்த்தீங்கன்னா அந்த சிவலிங்கத்தின் மீது பார்த்தீங்கன்னா ஆஹ் உச்சியில வந்துட்டு மூன்று கோடுகள் இருக்கும்.
ம் ம்
அந்த மூன்று கோடுகள் வந்துட்டு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னாக்கா, இறைவன் என்பவர் ஆஹ் முக்காலமும் அறிந்தவர், அதாவது த்ரீ கால்தரிசின்னு சொல்லுவாங்க.
ம் மூன்று காலத்தையும்
மூன்று காலத்தையும் அறிந்தவர். அதாவது உலகத்தின் ஆரம்பம், மத்தி, இறுதியை அறிந்ததுனால அவர் திரிகாலதரிசி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அப்புறம் இறைவன் என்பவர் த்ரீ நெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதாவது முக்கண் உடையான். இறைவன் என்பவர் த்ரீ லோகிநாத், அதாவது மூன்று லோகங்களுக்கும் அதிபதியானவர்.
ம் ம்
அதாவது பூலோகம், சுற்றுமலோகம், ஆத்மலோகம், இந்த மூன்று லோகத்துக்கும் அதிபதியானவர் சிவபெருமான்.
ம்
இறைவன் என்பவர் திருமூர்த்தி சிவா என்று அழைக்கப்படுகிறார்.
ம்
அதாவது மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சங்கரை படைத்ததுனால அவருக்கு திருமூர்த்தி சிவா என்ற பெயர் வந்துட்டு வழங்கப்பட்டது. பொதுவா வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்க நம்ம விபூதி பூசும் பொழுது அந்த மூன்று கோடுகள் போட்டு பூசுறோம். அதாவது எது எதன் குறிக்குது அப்படின்னு சொன்னாக்க, நமக்குள்ள இருக்கின்ற கன்மம், காமம், மாயை இந்த மூன்றையும் நம்ம உடல்ல இருந்து அகற்றணும் அப்படின்றதுக்காக தான் அந்த மூன்று கோடுகள் வந்துட்டு நாம போடுறோம்.
ம் ம்
ஸோ இதுதான் வந்துட்டு சிவலிங்கத்தினுடைய ஒரு மகத்துவம்.
சிஸ்டர், இப்போ நீங்க சொன்னீங்க சிவன் வந்து ஜோதி ஸ்வரூபமாக இருக்கின்றார் என்று. அப்ப நம்ம ஜோதியை வச்சு நம்ம கும்பிடலாமா? ஏன் லிங்கத்தை வச்சு குறிப்பிட்டு நம்ம வந்து கும்பிடணும்?
ஜோதியை வந்துட்டு நம்மளால வழிபட முடியாது.
ம்
இறைவன் சொல்றாரு, உன்னை ஆத்மாவாக கருதி பரமாத்மாவான என்னை நினைவு செய் அப்படின்னு சொல்றாரு.
ம்
அதாவது உன்னையும் ஜோதியாக நினைத்து என்னையும் நீ ஜோதியா நினைத்து வழிபடணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்
ஆனா நம்மளால அவரை வழிபட முடியாது.
ம்
இப்போ உதாரணத்துக்கு இறைவன் ஜோதியானவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும்.
ம்
இவன் திரு தேவாரங்கள்ல கூட பாடியிருக்கோம், ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம்.
ம்
அப்போ சிவம் என்பவர் ஜோதியானவர் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நானும் ஜோதி தான் அப்படின்றது நமக்கு தெரியாது. அப்ப இறைவன் என்ன சொல்றான்னா, உன்னை ஜோதியாக நினைத்து என்னை நீ ஜோதியாக நினைக்க வேண்டும் அப்படின்னு தான் வந்து சொல்றாரு.
ம் ம் ம்
ஆனா அது நமக்கு சிரமமாக இருந்தது.
ம்
அப்போ நம்மளை ஜோதியா நினைக்கிறதுக்கு பதிலா இறைவனுக்கு உருவத்தை கொடுத்துட்டோம். இப்போ என்னையும் நான் வந்துட்டு உடலா நினைக்க முடியுது, இறைவனையும் வந்துட்டு நான் ஆஹ் உருவத்துல பார்க்க முடியுது.
ம்
அப்போ எனக்கு வழிபடுறதுக்கு இலகுவாக இருக்கிறது.
ம். ம்.
அதனாலதான் நம்ம வந்துட்டு இறைவனை வந்துட்டு சிலை வடிவத்துல வந்துட்டு காண்றோம், வழிபடுறோம்.
ம். மகா சிவராத்திரி அன்று சிவன் அவதாரம் எடுத்த நாளா சிஸ்டர்? அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சிஸ்டர்.
ஆமா, இந்த ஆஹ் சிவராத்திரி பண்டிகை என்பது ஆஹ் மிக புனிதமாக மிக பெரிய அளவுல கொண்டாடப்பட வேண்டிய ஒரு பண்டிகை.
ம்.
ஆனா அதனுடைய முக்கியத்துவத்தை உணராததுனால இன்றைக்கு சில இடங்கள்ல மட்டும்தான், இப்போ பாரதத்துல கொண்டாடுறாங்க, ஆனா மற்ற நாடுகள்ல பார்த்தீங்கன்னா சில கோயில்கள்ல மட்டும்தான் அதை வந்துட்டு கொண்டாடி கொண்டிருப்பாங்க.
ம். ம்.
இப்போ சிவராத்திரி என்றால் சிவனுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
நீங்க பார்த்தீங்கன்னா எந்த ஆஹ் புராணத்திலயும் சரி சாஸ்திரங்கள்லயும் சரி இறைவனுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்படவே இல்லை.
ம்.
ஏன்னா இறைவன் என்பவர் இறப்பு பிறப்புக்கு அப்பாற்பட்டவர். ஆக அப்போ ஏன் இர பிறந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க? இறைவன் வந்து நம்ம போல இந்த பூலோகத்துல ஒரு உடல் எடுத்து பிறக்கிறது கிடையாது.
ம்.
அப்போ நமக்கும் அவருக்கும் வந்துட்டு வித்தியாசம் இல்லாம போயிடும். இப்போ இறைவனுடைய பிறப்பு என்பது பரகாய பிரவேசம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது அவர் உடலெடுத்து பிறக்கிறது இல்ல, உடல் தெரித்து பூமியில் அவதரிக்கின்றார். அப்போ இறைவனுடைய இந்த பிறப்ப இறைவனின் அவதார நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கு பாரதத்துல சில இடங்கள்ல பார்த்தோம் சொன்னாக்க படிச்சிருக்க, அதாவது சிவராத்திரிய சிவ ஜெயந்தி அப்படின்னும் கொண்டாடுவாங்க.
ம்.
இப்போ காந்தி ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுறோம். அப்படின்னு என்ன? மகாத்மா காந்தியுடைய பிறந்த நாள். கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்றால் பிறந்த நாள்.
கிருஷ்ணன் பிறந்த நாள்,
அப்போ சிவ ஜெயந்தி என்றால் என்ன?
சிவனுடைய பிறந்த நாள்னு சொல்லலாமா?
ஆமா ஆமா. ஆனா இந்த உலகத்துல இறப்பிறப்பு இறப்பு சக்கரத்துல வருகின்ற ஒருவர் இந்த உலகத்துல பிறக்கின்றார் என்றால் அதற்கு பெயர் பிறப்பு, ஜென்மம்.
ம். ம்.
ஆனா பிறப்பு இறப்பு சக்கரத்துல வராத ஒருவர் இந்த உலகத்துல பிறக்கின்றார் என்றால் அதற்கு பெயர் தான் அவதாரம்.
ம்.
அப்போ சிவராத்திரி என்பது சிவனின் அவதார நாள் அப்படின்னு நாம எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே. ம். சிவராத்திரி பண்டிகையை வந்து ஏன் பகல்ல கொண்டாடக்கூடாது? ஏன் வந்து குறிப்பிட்டு வந்து ராத்திரியில கொண்டாடுறாங்க சிஸ்டர்?
பெரும்பாலும் வந்துட்டு கோயில்கள்ல பார்த்தீங்கன்னாக்க ராத்திரியில தான் கொண்டாடுவாங்க. அப்படின்னா அந்த ராத்திரி என்பதன் அர்த்தம் என்ன?
ம்.
இப்போ தினமும் வந்துட்டு அஹ் வந்து போய் கொண்டிருக்கு இல்லையா, அதுவும் வந்துட்டு ராத்திரி தான்.
ம்.
உண்மையிலே அந்த ராத்திரியை தான் குறிக்குதா?
ஆமாம், ஸ்பெஷலாக இருக்கா?
ஆமா, ராத்திரி என்பது இருள். இப்போ உதாரணத்துக்கு இந்த உலகத்துல நான் முதல்ல சொன்னபடிக்க ஆஹ் பிறந்த நாட்கள்லாம் கொண்டாடுறாங்க. பெரியவங்களுடைய மகான்களுடைய பிறந்த நாட்கள் கொண்டாடுறாங்க இல்ல, ஆஹ் கொஞ்சம் மூத்தவர்களுடைய பிறந்த நாட்கள்லாம் கொண்டாடுறாங்க.
ம். ம்.
அவங்களோட இதெல்லாம் வந்துட்டு காந்தி ராத்திரி, புத்த ராத்திரி இப்படி வந்துட்டு சொல்றது கிடையாது. அப்படியே அவங்க வந்து ராத்திரிலே பிறந்திருந்தாலும் கூட அவங்க அப்படி சொல்றது கிடையாது. ஆனா சிவபெருமானுக்கு மட்டும், சிவபெருமான் அவதரித்த அன்றைய நாளை மட்டும் ஏன் சிவராத்திரி என்று அழைக்கின்றார்கள்? அப்போ அந்த ராத்திரி என்பது எதனை குறிக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருள். அதாவது இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் முதல்ல எல்லாமே வெளிச்சமா இருந்ததை நாம வந்துட்டு அழகா வந்துட்டு அவங்கவுங்க இயற்கையில வந்துட்டு அமர்ந்துட்டோம். இப்போ திடீர்னு ஆஹ் ஒளி போயிடுச்சு, ஆஹ் மின்சாரம் வந்துட்டு கட் ஆயிடுச்சுன்னு வச்சுப்போமே, நம்மளை சுத்தி ஒரே இருள் சூழ்ந்து கொண்டது.
ம்.
இப்போ நம்ம வந்த வழியே அழகா போயிட முடியுமா?
முடியாது.
முடியாது. என்ன ஆகும்?
எங்கேயாவது தவறி விழுந்துடுவோம்.
ஆமா, தடுமாறுவோம்.
ம், தடுமாறுவோம்.
ம் அப்புறம் ஒருவேளை இந்த இடத்துல சின்ன குழந்தைங்க இருந்துச்சு அப்படின்னு வச்சுங்களேன், சின்ன குழந்தைங்களும் இன்றைக்கு பெரியவங்களோ, நம்மளுடைய மனநிலை, அதாவது நம்மளை சுத்தின இருள் சூழ்ந்திருக்கும் போது நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
ம். பயமா இருக்கும்.
பயம் இருக்கும். பயம் சூழ்ந்து கொண்டிருக்கும். இருள் நம்மளை சூழ்ந்து கொண்டும் பொழுதுதான் நாம என்ன தேடுவோம்?
வெளிச்சத்தை தேடுவோம், ஒளியை தேடுவோம்.
ஒளியை தேடுவோம். இந்த இதோட இன்றைய உலக சூழ்நிலைய ஒப்பிட்டு பாருங்க.
ம்.
இன்றைக்கு உலகத்துல மனிதர்களான நாம் எல்லாருமே எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்?
கவலையில் சில பேர் வந்து தேடிட்டு இருக்காங்க, உண்மையை தேடிட்டு இருக்காங்க.
ஆமா.
தேடுதல், அமைதியின் தேடுதல் இருந்து கொண்டே இருக்கிறது. மகிழ்ச்சியை தேடிட்டு இருக்காங்க.
உம் பாருங்க, நான் முதல்ல சொன்ன இருள் நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கும் போது நாம தடுமாறுகிறோம்.
ம்.
இருள் நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கும் போது பயம் நம் மத மனதை கவ்வி கொள்றது. இருள் நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கும் போது மட்டும்தான் நம்ம ஒளியை தேடுறோம் இல்லையா?
ஆமாம்.
ஆக இதனோடு இந்த சூழ்நிலை, உலக சூழ்நிலையை ஒப்பிட்டு பார்த்தா இன்றைக்கு உலகத்துல மனிதர்களான நாம் எல்லாருமே வந்து ஒரு விதமான பயத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ம். அதாவது நீங்க சொல்ல வர்றது பார்த்தா நம்ம இருட்டில் இருக்கோன்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது.
ஆமா, அப்போ ஒரு விதமான பயத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். பயம் இன்றைக்கு சூழ்ந்திருக்கு. என்ன பயம்? இன்றைக்கு உலகத்துல பாருங்க, பல விதமான பிரச்சனைகளை வந்துட்டு இங்க மனிதர்கள் எதிர்கொள்றாங்க.
ம்.
ஒரு பக்கம் மனிதர்களுடைய சீற்றம், தன் குலத்தை தானே அழித்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ஒரு பக்கம் இயற்கையின் சீற்றம் மனிதர்களை ஒட்டுமொத்தமாக அள்ளி கொண்டு போகிறது. இப்படி சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தினமும் எங்காவது ஆஹ் ஏதாவது இயற்கை பேரிடர்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும்.
ம்.
அப்போ மனிதர்கள் ஒரு விதமான அச்சத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பிரச்சனைகளால மனிதர்கள் இன்றைக்கு பயம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
ம்.
ஒன்று. இன்னொன்று பாருங்க, இன்னைக்கு நாம எல்லாருமே தடுமாறி கொண்டிருக்கின்றோம்.
வந்த வழி தெரியும், ஆனா போறதுக்கு வழி தெரியல. இந்த வழியில போனா கடவுள் அடையலாமா, இந்த வழியில போனா கடவுள் அடையலாமான்னு தேடிக்கொண்டிருக்கின்றோம்.
ம்.
அடுத்து ஒளியை தேடுறோம். இந்த உலகத்துல கோடான கோடி மக்கள் இருக்கிறோம்.
ம்.
எல்லாரும் அந்த ஒரு ஜோதி, பரம் ஜோதியை தேடிக்கொண்டிருக்கின்றோம். இதைத்தான் அறியாமை என்ற இருள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது அஞ்ஞான இருள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுதான் ராத்திரி. அது மட்டும் இல்லாம நீங்க அதிகமாக இந்த உலகத்துல கெட்ட விஷயங்கள் எல்லாம் எப்போ நடக்கும்? அல்ல ஒரு கொள்ளை, ஒரு திருட்டு சம்பவம், இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா தீய விஷயங்கள் வந்துட்டு எப்போ நடக்கும்?
அதர்மம்.
இருட்டான நேரத்துல நடக்கும் பெரும்பாலுமான.
இரு ஆ இரவு இரவு நேரத்தில்.
ஆமா, நம்ம இருட்டுலதான் வெளியே போறதுக்கும் வந்துட்டு ஒரு விதமான பயம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏங்க ஏதாவது நடந்துருமோ, யாராவது கடத்திட்டு போயிருவாங்களோ.
அதுக்கு தான் வீட்டில் சொல்லுவாங்க, நேரத்தோடு வந்து சேர்ந்துரு, அந்த ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா. ஆஹ் அப்போ விகாரங்கள் சூழ்ந்திருக்கின்ற நேரம், காலகட்டம், அதுவும் வந்துட்டு இருள் தான். அப்போ இதையெல்லாம் நம்ம சேர்த்து பார்த்தோம்னாக்க அறியாமை என்ற இருள் அப்படின்னு அழைக்கப்படுறது.
ம்.
அப்போ ஏன் கடவுள் அந்த நேரத்துல அவதரிக்கின்றார்? அப்போ உலகத்துல எப்போ மனிதர்கள் அஞ்ஞானம் என்ற இருள் மனிதர்களை சூழ்ந்திருக்கின்றோ அப்பொழுதுதான் இறைவன் பூமியில அவதரிச்சு நம்மள அந்த இருள்ல இருந்து ஒளிக்கு கொண்டு வருகின்றார். அதாவது ஞான உபதேசத்தை வழங்கி அந்த இருள்ல இருந்து நம்மள ஒளிக்கு கொண்டு வருகின்றார்.
ம்.
ஒரு பாடல் இருக்கு, அற்புதமான ஒரு வரி இருக்கு அந்த பாடல். அதாவது இருட்டினில் வாழும் இதயங்களே கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள், நல்லவர் உலகம் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள்னு.
ம்.
அப்போ நாமெல்லாம் இருட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றதுதான் அது குறிக்குது. அப்போ இருட்டுல வாழ்றவங்களுக்கு தான் வெளிச்சம் தேவை, வெளிச்சத்துல வாழ்றவங்களுக்கு வெளிச்சம் தேவையில்லை. அப்போ இருட்டுல வாழ்றங்கின்ற நம்மளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னா அந்த பரம்ஜோதி இறங்கி வர வேண்டும். அதைத்தான் சிவ அவதாரம் அப்படின்னு சொல்றோம்.
ம்.
அப்போ சிவன் அவதரித்த அந்த ராத்திரி என்பது பௌதிகமான தினமும் வந்து போகின்ற அந்த ராத்திரியை குறிக்கல, அஞ்ஞானம் என்ற இருளை குறிக்கின்றது.
மகா சிவராத்திரி அன்று மக்களாகிய நாம் உண்மையாக என்ன செய்ய வேண்டும்?
அதாவது இன்றைக்கு எல்லாரும் வந்துட்டு சிவராத்திரி கொண்டாடி கொண்டுதான் இருக்கின்றோம். உம் அன்றைக்கு அந்த வேடன் என்ன செய்தானோ அதைத்தான் இன்றைக்கு நாம் எல்லாருமே வழி வழியாக செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வேடன் என்ன செஞ்சான்?
தூங்காமல் இருந்தார், அப்புறம் வந்து சாப்பிடாம உணவு கொள்ளாமல் இருந்தார், அப்புறமா வந்து ராத்திரியெல்லாம் விழித்திருந்தாரு.
உம் உம் ம். அதாவது இதைத்தான் அழகா சொல்லுவாங்க, பசித்திர விழித்திரு தனித்திரு அப்படின்னு.
ம். ம்.
அப்போ அந்த வேடன் அன்றைக்கு பசித்திருந்தான், விழித்திருந்தான், தனித்திருந்தான்.
ம். ம்.
அதைத்தான் இன்றைக்கு நாமளும் வந்துட்டு செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
ம்.
அதாவது சிவராத்திரி அன்று விரதம் இருக்கிறோம், அப்புறம் கோயில்கள் போயிட்டு கண் விழிச்சிருக்கிறோம், விடிய விடிய கண் விழித்திருக்கிறோம்.
ம். ம். ம்.
அப்புறம் இரவனோட அன்றைய நாளை வந்துட்டு கழிக்கின்றோம், கோயில்கள்ல தனித்து இருக்கிறோம்.
ம். ம்.
பசித்திரு அப்படின்றால் என்ன அர்த்தம்? விரதம் தான் அர்த்தமா? சரி, இப்போ பெரும்பாலானோர் வந்துட்டு சிவராத்திரி அன்று விரதம் இருக்கிறாங்க. ம் உண்மையிலே விரதம் என்றால் என்ன அர்த்தம்? ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான்கு சன்னியாசிகள் மௌன விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க.
ம். ம்.
அதாவது ஏழு நாட்களுக்கு தொடர்ந்து மௌன விரதம் இருக்கிறதா முடிவு பண்ணாங்க.
ம்.
அப்போ ஆஹ் திண்ணையில உட்காந்துருந்தாங்க நாலு பேரும்.
ம்.
முதல் நாள் வெற்றிகரமா கழிந்தது.
ம்.
இரண்டாம் நாள் ஆஹ் நாலு பேரும் உட்காந்துருந்தாங்க. பொழுது சாய்ந்து கொண்டே போனது. அப்போ அந்த வழியா ஒருத்தர் போனாரு. முதல் சன்னியாசி அவர் அழைச்சார், ஐயா அந்த விளக்கின் திரிய கொஞ்சம் தூண்டி விட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு.
ம்.
அப்ப ரெண்டாவது சன்னியாசி சொன்னாரு, மௌன விரதம் இருக்கிறவங்க பேசக்கூடாதுன்னு உனக்கு தெரியாது அப்படின்னு கேட்டாரு. மூணாவது சன்னியாசி சொன்னாரு, நீ முட்டா, நீ ஏன் பேசுன அப்படின்னு கேட்டாரு. நாலாவது சன்னியாசி சொன்னாரு, நான் தான் பேசவே இல்லைன்னாரு. மௌன விரதம் கலைந்தது. பாருங்க, மௌன விரதம் ஒரு நாளைக்கு நானு பேசாம இருக்கிறேன், ஆனா என்னுடைய மனதுல ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் ஓடிக்கொண்டு இருந்துச்சுன்னா அதற்கு பேரு மௌன விரதமா?
கண்டிப்பா கிடையாது.
மனமும் மௌனமாக இருக்க வேண்டும்.
ம்.
அதைத்தான் சொல்றோம். உண்மையிலே விரதம்னா என்னன்றத நாம தெரிஞ்சுக்கொள்ளணும். இப்போ நான் வயிற்றை வந்துட்டு ஆஹ் ஒரு நாளைக்கு ஓய்வு கொடுத்தது பட்டினி போட்டிருக்கேன், விரதம் இருக்கிறேன்.
ம். ம். ம்.
இந்த ஒரு புலனை நான் இறைவனுக்கு கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
அது இன்னொரு புலன் மூலமா நான் தகாத வார்த்தைகள் பேசுறேன்.
ம்.
நான் பேசக்கூடிய வார்த்தைகள் மூலமா மற்றவங்களுக்கு வேதனை கொடுக்குறேன்.
ம்.
அப்போ நான் எடுத்த அந்த விரதத்துல அர்த்தம் இருக்கா?
கண்டிப்பா கிடையாது சிஸ்டர்.
கண்டிப்பா கிடையாது. அப்போ உண்மையிலே விரதம்னா என்ன? திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருந்தார். உரநின்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரநின்னும் வைப்பிற்கோர் வித்தது அப்படின்றால், யார் ஒருவன் தன் அறிவெனும் அங்குசத்தை பயன்படுத்தி தன் ஐம்புலன்களாகிய யானைகளை அடக்கி ஆள்கின்றானோ அவனே மேலான வரமாகிய முக்தி பெற ஏற்றவனாவான்.
ம்.
நாம ஏன் பக்தி செய்யறோம்?
வந்து ம்
முக்தி பெறுவதற்காக. உம் சிலர் சொல்லுவாங்க பக்தி மூலம்தான் முக்தின்னு சொல்லுவாங்க. ஏன் பக்தி சேரும்? முக்தி பெறுவதற்காக. அந்த முக்தி பெறுவதற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நீ உன் ஐம்புலன்களையும் அடக்கி ஆள வேண்டும்.
ம்
அப்படின்னா அதுதான் உண்மையான விரதம்னு சொல்ல வர்றார். ஆனா அதை ஏன் யானைகள்னு சொல்றாரு? ஐம்புலன்களாகிய யானைகளை அடக்கி ஆள்பவன் தான் முக்தி பெற முடியும்.
ம்
அப்போ ஏன் அதை யானைகள்னு சொல்றாரு?
அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு
ஆமா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்த மிருக காட்சி சாலைக்கு போனோம்னா யானைகள் இதெல்லாம் இருக்கும். ஆரம்ப காலகட்டத்துல இந்த யானையை வந்துட்டு பெரிய சங்கிலியால கட்டி போட்டிருப்பாங்க. அப்போ அது வந்து தன்னை விடுவிச்சு கொள்றதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணும், ஆனா முடியாது.
ம் ம்
அப்போ அது ஒரு கட்டத்துல வந்துட்டு ஆஹ் மனசை வந்துட்டு மனம் தளர்ந்து போயிடும்.
ம்
என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பல தடவை அது முயற்சி செய்து தோல்வி அடைஞ்சிட்டதுனால என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய மனதை வந்துட்டு ஆஹ் செட் பண்ணிருச்சு.
முடியாது.
அப்புறம் ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சங்கிலியால தான் கட்டி போட்டிருப்பாங்க.
ம்
ஆனா அதை அறுத்துட்டு போறதுக்கு முயற்சி பண்ணாது. ஏன்னா ஏற்கனவே அது மனதை வந்து செட் பண்ணிருச்சுல என்னால முடியாதுன்னு, அதனால அது அதை அறுத்துட்டு போறதுக்கு முயற்சி பண்ணாது.
மைண்ட் செட் ஆகிடுது. அது ஒரு இடத்துல இருக்கும்.
அது போலதான், ஆமா, அது போலதான் நம்மளுடைய புலன்களும் இன்றைக்கு பெரும்பாலும் வந்துட்டு தியானம் யோகம் செய்யறவங்க வந்துட்டு தங்களுடைய புலன்களை அடக்குறதுக்கு ஆரம்பத்துல ரொம்ப சிரமப்படுறாங்க.
ம் ம்
அதனால அவங்க அதை விட்டுறாங்க, இதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராதுன்னு விட்டுறாங்க.
ம்
ஆனா ஆரம்ப காலகட்டங்கள்ல அப்படிதான் இருக்கும். ஆனா போக போக பாத்தீங்கன்னா இதெல்லாமே தன்னிச்சையாக எல்லாமே அடங்கி போயிடும்.
ம்
ஆக உண்மையிலே விரதம் என்பது நம்மளுடைய ஐம்புலன்களையும் அடக்கி ஆளுவதுதான் விரதம்.
ம் நான் வந்து விரதத்தோடைய அர்த்தமே வேற மாதிரி புரிஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் இதுதான் விரதம்னு இன்னைக்கு தான் நான் தெரிந்து கொண்டேன். ஆனால் மகா சிவராத்திரி அன்று ஏன் கண் விழித்து இருக்காங்க சிஸ்டர்? அதை பற்றி சொல்லுங்கள் சிஸ்டர், அதோடைய ரகசியம் என்ன?
ஆமா, அன்றைக்கு அந்த வேடனும் வந்துட்டு கண் விழிச்சு தான் இருந்தான் இல்லைங்களா? விடிய விடிய கண் விழிச்சிருந்தான். அதனால இன்றைக்கும் வந்துட்டு கோயில்கள்ல பாத்தீங்கன்னாக்கா சிவராத்திரி அன்று கண் விழிச்சிருப்பாங்க. உம் உண்மையிலே இதுதான் அதனுடைய அர்த்தமா? கண் விழிச்சிருக்கிறது தான் அதனுடைய அர்த்தமா?
ம் ம்
அதாவது விழிப்புணர்வு. நம்ம எல்லாருக்குமே மூன்றாம் கண்ணு இருக்கு, ஆனா அது எல்லாமே மூடி இருக்கு.
ம் ம்
எப்போ இறைவன் பூமியில அவதரிக்கின்றாரோ அப்போதான் நமக்கு இந்த ஞானத்தை கொடுத்து இந்த மூன்றாம் கண்ணை திறந்து வைக்கின்றார்.
ம்
அதனாலதான் அவரை திரிநேத்திரின்னு சொல்றோம்.
ம்
அப்போ அந்த மூன்றாம் கண்ணாகியது எதனை குறிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா விழிப்புணர்வை குறிக்கிறது.
நாம யாரு, எங்கிருந்து வந்தோம், இந்த உலக நாடக மேடையில நம்மளுடைய பாகம் என்ன, என்ன செய்யறதுக்காக வந்தோம், ஆனா இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம், இனி எங்க போக போகின்றோம், இந்த உலகத்தின் ஆரம்பம் என்ன, மத்தி என்ன, இறுதி என்ன, இதெல்லாமே இந்த ஆன்மீக விஷயங்கள் எதுவுமே அறியாத ஒரு நிலையில இருக்கிறோம். ஆக இதெல்லாம் தெரிந்து கொள்வதுதான் விழிப்புணர்வு. அப்போ இந்த மூன்றாம் கண்ணு கண்ணு தூங்கி கொண்டிருக்கிறது.
ம்.
இப்போ கடவுளை என்ன கேட்கிறாருன்னா, நீதானே என்னை அழைச்ச கடவுளே, எனக்கு வந்து என்னை தூய்மைப்படுத்துங்கள், என்னை இந்த பாவ உலகத்திலிருந்து அப்பால் எடுத்து செல்லுங்கள், எனக்கு அமைதி கொடுங்க, அன்பு கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்கன்னு நீ தான் என்னை கூப்பிட்ட.
ம்.
ஆனா நீ கூப்பிட்ட குரலுக்கு நான் ஓடோடி வந்திருக்க, நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியே, விழித்தெழு.
ம்.
அப்போ நம்மளை விழிக்க சொல்றார். ஆக விழிப்புணர்வு இந்த பௌதிகமான கண்ணை அது குறிப்பதல்ல. எங்க ரேடியோல ஒரு விளம்பரம் போடுவாங்க, இளைஞனே விழித்தெழுன்னுவாங்க.
ம்.
யாருக்கு சொல்றாங்க?
இளைஞர்.
தூங்கிட்டு இருக்கவங்ககிட்டயா? இல்லையே, விழிச்சிட்டு இருக்கவங்ககிட்ட தானே சொல்றாங்க, இளைஞனே விழித்தெழு அப்படின்னு. அப்போ பாருங்க, விழிப்புணர்வு சொல்றாங்க. இந்த பௌதிகமான கண்ணை அது குறிப்பதல்ல.
ம். சிவராத்திரி பற்றியும் விரதத்தை பற்றியும் ரொம்ப சிறப்பாக அழகாக சொன்னதற்காகவும் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டதற்காகவும் நன்றி சிஸ்டர். ஓம் சாந்தி.
நன்றி, வணக்கம்.
நேர்களே, மகா சிவராத்திரி ரகசியத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அதாவது பரமாத்மா சிவன் அழியாத ஜோதிர் சொரூபமாக இருக்கின்றார். நாமும் அழியாத ஜோதி சொரூபமாக இருக்கின்றோம். அஞ்ஞான இருளான இந்த பூலோகத்தில் அவர் அவதரிக்கிறார் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இதைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஓம் சாந்தி.
புதியதோர் புதியதோர் தொடக்கம்.